ஒரு கோவிலுக்கு அடிக்கடி போக வைக்கிறதும் உங்களோட திசையும் நடக்கக்கூடிய புத்தியும் தான். அப்ப ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதி கெட்டு போயிருந்ததுன்னா திசா புத்தி தான் தீர்மானம் பண்ணுது நீங்க எங்க போகணும், என்ன யாரை பார்க்கணும். ஜாதக அமைப்பு நல்லா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன pariharam சொன்னாலும் உடனே கிளிக் ஆகிடும். கர்மா ஜாஸ்தியா இருக்கிறவங்களுக்கு சுக்கிரனோட ஆதிக்கம் பரிபூர்ணமா எனக்கு வேணுங்கிறவங்க வெள்ளிக்கிழமை.
ரெட்ரோ ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பிரபல Astrologer Rethana Kumar அவர்கள் தான் நம்மோட இன்னைக்கு இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
எல்லா ராசி நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த இந்த கலர் ட்ரெஸ் தான் போடணும், இப்படிதான் ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பர்டிகுலரான விஷயம் இருக்கா சார்?
இருக்குமா? அதாவது எப்படின்னா டோட்டலாகவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகத்துக்கும் ஒன்பது கலர் தான் இருக்குன்னா நிறைய கலர்ஸ் நம்ம யூஸ் பண்ண முடியாது.
ம்
நமக்கு எது யோகத்தை கொடுக்கக்கூடிய வண்ணமோ அதை நம்ம அடிக்கடி அந்த நாட்களில் பயன்படுத்திக்கலாம். இப்போ சுக்கிரனோட ஆதிக்கம் பரிபூர்ணமாக எனக்கு வேணுங்கிறவங்க வெள்ளிக்கிழமை நிச்சயமாக ஒயிட் கலர் ட்ரெஸ் போடுறது ஆண்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். அதே பெண்களுக்கு பிங்க் நிறத்தில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் போடுறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். மற்ற நாள் அந்த இது போடக்கூடாதான் இல்லை, இந்த வண்ணங்களை நம்ம அதிகமாக பயன்படுத்தும் போது அவங்க சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாறிடுவாங்க.
இப்போ வந்து இன்னைக்கு நான் ஒரு வேலையை புதுசா ஆரம்பிக்க போறேன் அப்படின்னா இந்த ஒரு உணவுப் பொருளை நான் சாப்பிட்டு ஆரம்பிச்சா எனக்கு வந்து நாள் ரொம்பவே நல்லா இருக்கும், இன்னைக்கு நான் ஆரம்பிக்க போற விஷயமும் எனக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னா அது எந்த மாதிரி இருக்கும்?
பொதுவாகவே நாம் எந்த விஷயத்தை செஞ்சாலும் இனிப்புடன் ஆரம்பிக்கிறது நம்ம ஜோதிட சாஸ்திரத்திலையும் பண்டைய கால நாகரிகத்திலையும் இருக்கு. நீங்க வந்து ஒரு விருந்துக்கு போனால் கூட முதல்ல என்ன உங்களுக்கு பரிமாறப்படுது? இனிப்பான ஒரு கேசரியோ பாயசமோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா சுக்கிரன் தான் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகம். ஏன்னா அவன் தான் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய வருமானத்தையும், ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த இடத்துல ஆட்சி பெற்று சந்திரன் வந்து உச்சம் பெறாரு. அப்ப எப்பவுமே நம்ம வந்து இன்டேக்கா ரெண்டாம் இடம் தான் வாய். அப்ப ஸ்வீட்டா நம்ம சாப்பிடும் போது நம்மளோட வார்த்தைகள் வந்து வலிமையா இருக்குங்கிறதுக்காக இனிப்பு சார்ந்த உணவுகள் நம்ம சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. அதே சமயத்துல ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் உணவுலையும் சரி பழங்கள்லையும் சரி நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ யார் யார் எந்த பயன்படுத்தினா வெற்றி இருக்குங்கிற அவங்களோட நட்சத்திரங்களை பொறுத்து அது மாறுபடும். அப்போ அதை நாம பயன்படுத்தும் போது அந்த நாளும் சரி அந்த விஷயமும் சரி தொடங்கக்கூடிய காரியங்களும் மிகப்பெரிய அளவு வெற்றியை கொடுக்கும்.
எல்லாருமே பொதுவா pariharam சொன்னா வந்து நிறைய செலவு பண்ணி சொல்ற மாதிரி நிறைய பரிகாரங்கள் இருக்கும். ஆனா நீங்க சொல்ற ஒரு ஒரு பரிகாரமே பாத்தீங்கன்னா எல்லாருமே, அதாவது எல்லா மக்களுமே வந்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரங்களை தான் சொல்லிட்டு இருக்கீங்க. இது இது புதுவிதமான பரிகாரமா இல்ல எப்படி சார்? இதை பத்தி சொல்லுங்க.
செலவுகள் அப்படிங்கிறத விட என்ன விஷயத்தை பயன் எதுக்கு பயன்படுத்துகிறோம் எதுக்கு பயன்படுத்துகிறோம் அதாவது என்னென்ன விஷயத்துக்காக பயன்படுத்துகிறோங்கிறது. இப்போ பொதுவாகவே கர்மா சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம வந்து ரெண்டு ரூபாயில pariharam பண்ணுறது, அஞ்சு ரூபாயில pariharam பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. காரணம் என்னன்னா இது போன ஜென்மத்தில் இப்போ நம்ம jathagam எழுதும் போது என்ன எழுதுறோம்? ஓம் ஜனனி ஜென்ம சௌக்கியானம் வர்த்தனிகுல ஜன்மதாம் பதவி பூர்வ புண்ணிய நாமலக்கியது. போன ஜென்மத்தில் நீங்க செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் இந்த ஜென்மத்துல ஜாதகமா கன்வெர்ட் ஆகுது. அப்ப அஞ்சாம் இடத்தில் ஒரு பாவ கிரகங்கள் இருக்கு, ஒன்பதாம் இடத்துல ஒரு பாவ கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அதுக்கான விஷயங்களை நம்ம தானங்கள், தர்மங்கள், அதுக்கான பிரார்த்தனை அதெல்லாம் நம்ம ஸ்ரத்தையா செய்யும்போது தான் அதோட படிப்படியான தன்மைகள் வந்து குறைஞ்சு நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்ப ஒரு சிம்பிளான விஷயம் போயிட்டே இருக்கும்போது சக்சஸ் பண்றதுக்காக தான் நம்ம உணவு பரிகாரமோ, நட்சத்திர பரிகாரமோ, தெய்வங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றோம். அப்ப கர்மா பரிகாரத்துக்கு எல்லாமே சிம்பிளான பரிகாரம் செய்ய முடியாது. காரணங்கிறது போன ஜென்மத்தில் நாம நிறைய ஆட்டம் போட்டதோட விளைவு இந்த ஜென்மத்தில் அது மிகப்பெரிய அளவுல கர்மாவா நமக்கு வேலை செய்யும். அப்ப இந்த ஜென்மத்தில் அதுக்கான விஷயத்தை நம்ம பண்ணியே ஆகணும். அப்ப உடல் சார்ந்த விஷயத்த நம்ம கொடுக்கணும். ஒரு இடத்துல ஒரு அஞ்சு மணி நேரம் பூஜையில உட்காந்துருக்கோம்னா நம்ம ஐம்புலனையும் அடக்கியிருக்கோம். போன் எடுக்கக்கூடாது, வேற எந்த சிந்தனையும் இருக்காம இருக்கணும், தெய்வ வழிபாட்டுல இருக்கணும். அந்த உடல் சார்ந்த விஷயத்த நம்ம அந்த இடத்துல பிரசன்ட்ல கொடுக்கணும். அப்ப நாம் நமக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து நீங்களா முடிவெடுத்து ஒரு விஷயத்தை செய்யறத விட ஒரு ஜோதிடரை கன்சல்ட் பண்ணி நான் எந்த பரிகாரத்தை செய்யணும். சில பேருக்கு ஈஸியாக அமைஞ்சிடும். ஜாதக அமைப்பு நல்லா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பரிகாரம் சொன்னாலும் உடனே கிளிக் ஆகிடும். கர்மா ஜாஸ்தியா இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் கால தாமதமாகுமே தவிர நிச்சயமா வீண் போயிடாது. அப்ப என் jathagam உடனே பரிகாரங்கள் பலிக்குமா இல்லை கொஞ்சம் நாள் எடுக்குமா, நான் எப்படி என்னை தயார் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நீங்க ஜோதிடரை கன்சல்ட் பண்ணி செய்யும் போது அது மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
இந்த தெய்வத்தை நான் வழிபட்டுட்டு இருக்கேன், ஆனா வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு நான் வழக்கமா போயிட்டு இருக்கேன். ஆனா இப்போ வந்து ஏதோ ஒரு காரணத்தால வந்து நான் ரொம்ப தூரம், அந்த கோயிலுக்கும் எனக்கும் வந்து டிஸ்டன்ஸ் ரொம்ப தூரமா இருக்கு. அதனால என்னால அந்த அளவுக்கு அந்த கோயிலுக்கு போக முடியல. அதுவே எனக்கு வருத்தமா இருக்கு. என்னால அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணவும் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா சார்?
ஆஹ் அதுக்கு ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு மிகப்பெரிய ஆதீன பதவியில இருக்கிறாரு. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆதீனத்துல இருக்கார். அவர் என்னோட கிளைண்ட்டு. கரெக்டா பார்த்தீங்கன்னா அவருக்கு கேது திசை நடக்குது. கேது திசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு வருட காலங்கள் தான் வந்து யாருன்னு தெரியாம மிகப்பெரிய அளவில் ஃபோன் பயன்படுத்தாம ஒரு ஆதீனத்தோட அந்த கோட்பாட்டில் எப்படி இருக்கணும் அப்படித்தான் இருக்காரு. கரெக்டா சுக்கிர திசையில அவர் எட்டு ஜாதகம் பார்க்கிறார். நீங்க வெளியே வந்துருங்கன்னு சொன்ன வெளியே வந்துட்டார். உங்களோட உடையை மாற்றணும். காரணம் என்னன்னா இது வரைக்கும் கேது திசை நடந்தது. கேது அப்படிங்கிறது காவி நிறத்தை குறிக்கக்கூடிய சாதி சாதுக்கள், சன்னியாசிகள், சாமியார்கள் மாதிரி தான் உங்களோட வாழ்க்கை. இனிமேல் நீங்களோட உடையை மாற்றணும் அப்படின்னு சொன்னா சுக்கிர திசை வருது, ஒயிட்டா மாத்துறாரு. வேர்ல்டு ஃபுல்லா டிராவல் பண்றாரு. காரணம், உங்களை ஒரு கோவிலுக்கு அடிக்கடி போக வைக்கிறதும் உங்களோட திசையும் நடக்கக்கூடிய புத்தியும் தான். அப்ப திசா புத்திகள் மாறும்போது அந்த கோவிலுக்கும் உங்களுக்குமான பாண்டிங் குறைஞ்சு உங்களுக்கு வீர்ப்பு வந்து வேற கோவில்கள் மேல ஏற்பட்டுரும். அப்ப உங்களோட திசா புத்தி தான் தீர்மானம் பண்ணுது நீங்க எங்க போகணும், என்ன யாரை பார்க்கணும், என்ன மாதிரி விஷயத்துல நீங்க ஆக்டிவா இருக்கணுங்கிறது உங்க திசா புத்தி தீர்மானம் பண்ணுது.
இப்ப வந்து என்னதான் வந்து நான் நல்ல விஷயம் அவ்வளோ செய்யறேன், ஆனா வந்து கஷ்டமா தான் இருக்கு, கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன். இதுக்கு என்ன காரணம்? நான் என்னதான் நல்ல விஷயம் செஞ்சாலுமே எனக்கு அதுக்கு பலன் கிடைக்க மாட்டேங்குது, ஆனா பிரச்சனையிலேயே வந்து முடியுது. இதுக்கு எந்த மாதிரி பரிகாரம் நான் செஞ்சா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேக்குறாங்க. அதுக்கு சார்,
நான் நல்லதுதான் பண்றேன், ஆனா வந்து எனக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது அவங்களோட jathagam தான். அப்ப ஜாதகத்துல அஞ்சாம் பாவம் யாருக்கெல்லாம் நல்லா வலிமையா இருக்கோ அவங்களுக்கு வந்து உடனே அதுக்கான ரிஃப்ளெக்ஷனும் மன மகிழ்ச்சி நிச்சயமா கிடைக்கும். அப்ப அஞ்சாம் அதிபதி எட்டு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தாலோ இல்லை அஞ்சாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தாலோ அவங்க போன ஜென்மத்திலேருந்து டெபாசிட் மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாங்க கர்மாவை. அப்ப பாதி பேர் விமர்சனம் பண்ணணும், பாதி பேர் வந்து அவங்கள அவமானப்படுத்தணும், பாதி பேர் அவங்கள வந்து அங்கீகரிக்காம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களே அவங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம். அப்ப உதவிக்கு பிரதிபலன் எதிர்பார்க்காம அவங்க செஞ்சாங்கன்னாலே அவங்களுக்கு மன மகிழ்ச்சி வந்துடும். மன மகிழ்ச்சி வந்துட்டாலே அவங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லதா நடக்கிறத ஆரம்பிச்சிடும்.
அதாவது எதுக்குமே பிரதிபலன் எதிர்பார்க்காம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமா,
தொழில்ல கரெக்டா இப்போ நான் படிச்ச இதுக்கு வந்து கரெக்டான எனக்கு வேலை அமையல, இல்ல கரெக்டான ஒரு பொசிஷன்ல நான் இல்ல, இன்னும் உயரணும், என்னோட தகுதிக்கும் திறமைக்கும் வந்து இந்த இடத்துல நான் இருக்க வேண்டிய ஆளே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்களால அவங்க நினைச்ச இடத்துக்கு போகவே முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்க என்ன சார் பரிகாரம் செய்யலாம்?
இதுக்கு என்ன ஜாதக ரீதியா காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியம்னு ஒண்ணு இருக்கு. நமக்கு ஒரு விஷயம் இருக்குங்கிறத விட பாக்கியம் அப்படிங்கிறது ஜாதகத்துல ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் அதிபதி ஜாதகத்துல யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவங்கெல்லாம் அனுபவிக்கக்கூடியவர்கள். அப்ப ஒன்பதாம் அதிபதி ஜாதகத்துல கெட்டு போயிருந்தா அவங்களால வந்து ப்ராப்பரா அனுபவிக்க முடியாது. அதாவது எது மேலேயுமே ஒரு திருப்தி இருக்காது. அதே மாதிரி ஆஹ் தந்தையோட சொத்தை வந்து அனுபவிக்க, ஒன்பதாம் அதிபதி கெட்டு போயிருந்தா தந்தையோட உறவுல அவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்காது. அதே போல தந்தையோட சொத்தை அனுபவிக்க முடியாது. அதே மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கும், ஆனா நம்மளால அதை அட்டன் பண்ண முடியாது. ஆனா அட்டன் பண்ணவங்க அதை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவாங்க. அப்புறம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதி கெட்டு போயிருந்தோம்னா நம்ம அந்த ஒன்பதாம் பாதி எங்க போய் உட்கார்ந்துருக்காரோ அதுக்கான கோவில்களையும் வழிபாடுகளையும் நம்ம பண்ணும்போது அவங்க நிச்சயமா அந்த சாட்டிஸ்பாக்சன் அடைஞ்சிருவாங்க.
கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு வீட்டுல, என்னதான் சமாதானம் பண்ணணும்னு நினைச்சாலுமே வந்து சமாதானம் பண் ஆகவே மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரம் செய்யலாம் சார்?
பொதுவாகவே கணவன் மனைவி ஒற்றுமை ஜாதகத்துல இல்லைன்னா ஆஹ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி நல்லா இருக்காது. அதே போல ஆணுக்கு வந்து சுக்கிரன் வந்து கெட்டு போயிருந்தாலோ இல்லை ஏழு கூடியவன் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தாலோ, பெண்கள் ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இல்லாம இருந்தாலோ இல்லை எட்டாம் இடம் நல்லா இல்லாம இருந்தாலும் இவங்களுக்கு உறவுகள்லாம் அவ்வளோ பெரிய திருப்தி இருக்காது. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், பொருத்தம் பார்க்கும் போதே கரெக்டா பார்த்து ரெண்டு பேரையும் மேட்ச் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்ப கரெக்டா மேட்சிங் ஆகாத ஜாதகத்துல நிச்சயமா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அப்ப நிறைய ஆலயங்களும் அதுக்காக இருக்கு. தாந்திரிக பரிகாரமா என்ன செய்யலாம் அப்படின்னா, யாருக்கு கணவன் மனைவி ஒற்றுமை இல்லையோ அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திர நாட்கள்ல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மொச்சை வாங்கி சமையல் ரூம்ல வச்சு பயன்படுத்தலாம். சுக்கிரனோட நாட்கள்லயோ இல்லை சுக்கிரனோட நாள்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமையிலையோ துவரம் பருப்பு வாங்கி நீங்க சமையல் ரூம்ல வச்சு பயன்படுத்தும் போது கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு பரிபூர்ணமா நீங்கிடும்.
பொருத்தம் பார்த்து மேரேஜ் பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ம்
இப்ப என்னதான் பொருத்தமே பார்த்தாலுமே வந்து ஒரு ஆறு மாசம் இல்ல ஒரு வருஷத்துல வந்து இல்ல பிடிக்கல அப்படின்னு டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க. சோ அதுக்கு என்ன சார் காரணம்?
அது காரணம் யாருன்னா ஜோதிடர் தான். காரணம் என்னன்னா, பொருத்தத்தை ப்ராப்பராக பார்த்துருந்தா நிச்சயமா அவங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படாது. நிச்சயமா இறைவன் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு லூப் பாயிண்ட் வச்சிருப்பாரு எல்லாமே. அதனால இன்னொன்று என்னன்னா, அதுக்கு காரணம் மக்களும் கூட. ஒரே நேரத்துல இருபது ஜாதகத்தை கொடுத்து எனக்கு அரை மணி நேரத்துல சொல்லணும்னா அதெல்லாம் முடியவே முடியாது. காரணம் என்னன்னா, ஒரு தனிப்பட்ட ஜாதகத்துல கூட இன்னைக்கு நல்லா இருப்பாங்கன்னா இன்னைக்கு இல்லைன்னா கூட இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு நல்லா இருப்பாங்க. பொருத்தம் பார்க்கக்கூடியதுங்கிறது வாழ்நாள் முழுவதும் உங்க ரெண்டு பேரும் டிராவல் பண்ணக்கூடியது. அப்ப அதுக்கான டயத்தை கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்களும் பொறுமையா இருந்து இதை பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி பொருத்தத்தை ப்ராப்பரா பார்த்துட்டா அவங்களுக்கு பிரச்சனைகள் வராது. இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான பரிகாரங்கள் கொடுத்துருக்கேன். மக்களாகிய நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்தி வெற்றி பெறுமாறு எல்லாம் வல்ல அன்னை வராகிய வழிபாடு பண்ணி உங்களை எல்லாரும் கேட்டுக்கிறேன். நீங்க எல்லாம் இதை பயன்படுத்த பயன்படுத்த தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல ஒரு முறை செய்வதை விட பல முறை செய்யுங்க. காரணம் என்னன்னா, நான் முதலே சொன்னதுதான், சில பேருக்கு ஒரு முறையில் அது நடக்கும், சில பேருக்கு ரெண்டு முறையில் நடக்கும். அப்போ முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை பெண்மை புகுத்தி விடும் அப்படிங்கிற மாதிரி நீங்க முயற்சி பண்ணுங்க, பரிகாரத்தை பயன்படுத்துங்க.
வழக்கம் போல வித்தியாசமான பரிகாரங்களை நமக்கு அள்ளி கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ இன்னைக்குமே வந்து அந்த மாதிரி ரொம்பவே வித்தியாசமா எளிய பரிகாரங்களை நமக்கு அளிச்சிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி இன்னும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.